ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். இன்றைக்கி என்னோடய பிரம்ம முகூர்த்தத்தோட 12வது நாள் புதன்கிழமைங்க. என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜை ரொம்ப ரொம்ப சூப்பராக போச்சு. இன்றைக்கி என்னோடய பிரம்ம முகூர்த்த 5 விளக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி எரிஞ்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு எப்படி தோணுதுன்றது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமியும் தைப்பூசமும் ஒன்றா சேர்ந்து வருது. ரொம்ப ரொம்ப விசேஷமான நாளுங்க. நாளைக்கு தைப்பூசத்துக்கு முருகர் கோயிலுக்கு போய் முருகருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். விரதம் இருந்து முடிஞ்சு விரதம் இருந்து பண்ண முடிகிறவங்க பண்ணுங்கள், இன்னும் ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் நம்மளோட குலதெய்வ கோயில் பக்கத்தில் ஏதாவது இருந்ததுன்னா அவங்கவுங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. சப்போஸ் கோயில் பக்கத்தில் இல்லை, ஊரில் இருக்குது, ரொம்ப தூரத்தில் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட குலதெய்வத்தை நினச்சி வீட்லேயே நம்ம வந்து விளக்கேற்றி பானகம் கரைச்சி வச்சு விளக்கேற்றி வழிபாடு செய்யறது இன்னும் ரொம்ப சிறப்பானது ஒன்று. நீங்கள் செஞ்சு பாருங்கள், வேண்டுதல் வைங்க. இந்த பௌர்ணமிலையும் தைப்பூசமும் ஒன்றா சேர்ந்து வரதுனால நீங்கள் வேண்டுதல் வச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம என்ன வேண்டுமோ அதை கண்டிப்பாக நடக்கும். செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
गृहतोरणचिल्लिका वक्त्रलक्ष्मी परिवाह चलन्मीनाभलोचना नवचम्पकपुष्पाभनासा दण्डविराजिता ताराकान्ति तिरस्कारी नासाभरणभासुरा कदम्बमञ्जरी क्लृप्त कर्णपूरमनोहरा ताटङ्कयुगलीभूततपनोडुपमण्डला पद्मरागशिलादर्श परिभाविकपोलभूः नवविद्।